அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வான்மறை தந்த வள்ளுவப் பெருந்தகையுடைய வாக்கிலே பொருட்பால் என்ற தலைப்பிலே அரசியல் அதிகாரத்திலே 57வதாக நமக்கு வெருவந்த செய்யாமை என்ற தலைப்பிலே நமக்கு சில கருத்துக்களை சொல்கிறார். தக்கார்க்கு நாடி தலை செல்வம் வண்ணத்தான் ஒத்தார்க்கு ஒறுப்பது வேந்து. ஒருவனுடைய குற்றத்தை தகுந்த வழிகளாலே ஆராய்ந்து மீளவும் அதை செய்யாதபடி குற்றத்திற்கு தகுந்தபடி தண்டிப்பதே வேந்தன் கடமையாகும். கடிதொச்சி மெல்ல எறிக நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர். நெடுங்காலம் ஆக்கம் நீங்காமல் இருத்தலை விரும்புபவர்கள் குற்றஞ்செய்தவரை தண்டிக்கும் போது கடுமையை காட்டிலும் அளவோடு தண்டிப்பாராக. அடுத்தது, வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலன் ஆயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். குடிகள் அச்சம் அடையும் செயல்களை செய்கின்ற கொடுங்கோல் அரசன் மிகவும் விரைவாகவே கெட்டுப்போய் அழிவை அடைவான். இறைகடியன் என்றுரைக்கும் இன்னா சொல் வேந்தன் உரைகடுகி ஒல்லை கெடும். எம் அரசன் கடுமையானவன் என்று மக்கள் சொல்லும் பழி சொல்லுக்கு ஆளாகிய வேந்தன் தன் ஆயுளும் விரைவில் கெட்டுப்போக அழிவை அடைவான். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் போய்க்கண்டனதுடைத்து. எளிதாக காண முடியாத தன்மையும் கடுமையான முகங்காட்டும் இயல்பும் உள்ளவனின் பெருஞ்செல்வம் பேயால் கவனித்து காக்கும் புதையல் போன்றதாகும். கடுஞ்சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கே கெடும். கடுமையான பேச்சும் இரக்கமற்ற தன்மையும் உடையவனானால் அவ்வரசனது பெருஞ்செல்வமும் நீடிக்காமல் தேய்ந்து அப்போதே கெடும். கடுமொழியும் கையகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தேய்க்கும் அறம். கடுமையான சொல்லும் முறை கடந்த தண்டனையும் அவ்வரசனுடைய பகைவரை வெல்லும் வழியை தேய்த்து அளிக்கும் அறமாகும். இனந்தாற்றி எண்ணாத வேந்தன் சினந்தாற்றி சீரின் சிறுகத்திரு. அமைச்சர் முதலானோடு கலந்து ஆராய்ந்து செய்யாமல் தன் சினத்தின் வழியிலே சென்று பிறரை சீறுவானால் அவனுடைய செல்வம் சுருங்கும். செருவந்த பொழுதில் சிறை செய்யா வேந்தன் வெறுவந்த வெய்து கெடும். போர் வருவதற்கு முன்பாகவே பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யாத வேந்தன் அது வந்த காலத்தில் பாதுகாப்பு இல்லாமல் அஞ்சியவனாக அழிந்து போவான். கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அதுவல்லது இல்லை நிலைக்கு பொறை. கொடுங்கோல் ஆட்சியானது மூடர்களையே தனக்கு துணையாக்கி கொள்ளும். அந்த ஆட்சியை அல்லாமல் பூமிக்கு பாரம் என்பது வேறு எதுவும் இல்லை. சென்ற இரண்டு அதிகாரங்களிலே வள்ளுவ பெருந்தகை செங்கோன்மை என்ற தலைப்பிலே செங்கோல் செலுத்தக்கூடிய அரசனுடைய தன்மைகள், அவனுடைய அரசாட்சி எப்படி இருக்கும் என்பதை விளக்கினார். அடுத்த ஆட்சியிலே கொடுங்கோன்மை அரசனுடைய அரசாட்சி எப்படி இருக்கும் என்றும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளையும் சொன்னார். இந்த வெருவந்த செய்யாமை என்ற தலைப்பிலே இப்பொழுது ஒரு அரசன் நீதி பரிபாலனத்தை விட அவனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்க வேண்டும், நீதி வழங்கும் போது அந்த தண்டனை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், தண்டனை கடுமையாக இருக்க வேண்டும் என்ற நிலை இல்லை. அதே நேரத்தில் அந்த கடுமை, அந்த தண்டனையானது அவனை திருந்தி வாழ்வதற்கு வழி செய்யக்கூடிய வகையில் இருக்க வேண்டும்.
அரசன் காண்பதற்கு எளியவனாகவும் மக்கள் அவன்பால் அன்பு கொள்ளும் அளவிலும் இருக்க வேண்டும். இல்லை, அரசன் அரசன் என்று வள்ளுவர் குறிப்பிடாலும் அது எக்காலத்துக்கும் பொருந்தும் என்ற வகையிலே ஆள்பவர் என்று வைத்துக் கொள்ளலாம். நம்மை ஆளக்கூடிய ஒருவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்றால் காட்சிக்கு எளியவராக இருக்க வேண்டும், கடும் சொல் பேசாதவராக இருக்க வேண்டும், தன்னை சுற்றி அறிவார்ந்த மக்களை கொண்டு ஆராய்ந்து நீதி வழங்க வேண்டும். அப்படி இல்லாத அரசன் கடுஞ்சொல் பேசக்கூடிய அரசனாகவும் மக்கள் அவனை கண்டு அஞ்சுபவராக இருந்தால் அவனுடைய செல்வமும் அவனும் விரைவில் அழிந்து போவான். இது அரசியலில் வல்லவன் சொல்லக்கூடிய கருத்து. ஒரு அரசனுடைய தகுதி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது எல்லா காலத்துக்கும் பொருந்தும். அரசன் என்றால் அரசனுக்காக என்று கிடையாது, குடியாட்சி என்று முடியாட்சி என்று கிடையாது. குடியாட்சியிலும் ஆள்பவன் அல்லது ஒரு தலைவன் எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும்? தண்டிக்க வேண்டும். அந்த தண்டனையானது கொடுமையான தண்டனையாக இருக்கக்கூடாது. அந்த தண்டனை அவனை திருத்தக்கூடிய அளவிலே அந்த தண்டனை இருக்க வேண்டும். இது ஒரு பக்கம். அந்த ஆள்பவனை கண்டால் குற்றம் செய்பவர்கள் பயப்பட வேண்டும். சாதாரண மக்களுக்கு அவன் எளிதில் அணுகக்கூடியவனாக இருக்க வேண்டும். அடுத்து அவனை சுற்றி நல்ல அறிஞர் பெருமக்களையும் நல்ல ஆலோசனை சொல்லக்கூடியவர்களையும் அருகில் வைத்து கொள்ள வேண்டும். அதான் வெறுவந்த செய்யாமைன்னா என்ன அர்த்தம்னா, இந்தந்த விஷயங்களை ஆள்பவர்கள் அல்லது அரசன் செய்யக்கூடாது. அப்படி அவன் காட்சிக்கு அரியவனாகவோ அல்லது கடுமையானவனாக அரசன் தென்பட்டால், மக்கள் அவனை கண்டு அஞ்சக்கூடிய சூழ்நிலை இருந்தால் அவன் கொடுங்கோன்மையான அரசனாக கருதப்படுவான். அவனுடைய செல்வமும் அவனுடைய ஆயுளும் விரைவில் கெடும்.
இது வள்ளுவனுடைய இது இலக்கியத்திலிருந்து நமக்கு சரியான உதாரணம் சொல்ல முடிவதில்லை. ஏனென்றால் வள்ளுவன் காலத்திற்கு பின்னால் தான் நம் நாட்டிலே பல்வேறு படையெடுப்புகளும் பல்வேறு அந்நியர்கள் புகுந்து அதில் பலர் கொடுங்கோன்மையான ஆட்சி செய்தார்கள். ஆகவே ஒரு வள்ளுவன் அதை தீர்க்க தரிசனமாக சொன்னான். அப்படிப்பட்ட அரசர்கள் அவர்கள் செல்வம் அழிந்து போகும். பலர் நம் நாட்டின் மீது படையெடுத்தார்கள், நம்மை அடக்கி ஆண்டார்கள். அந்த நாடுகளெல்லாம் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்பதை பார்த்தால் வள்ளுவனுடைய வாக்கினுடைய மெய்மை தெரியும், நமக்கு தெரியும். இலக்கியத்திலே அப்படி சான்றுகள் இருக்கின்றனவா என்றால் சில அரசர்கள் அவ்வாறு இறந்திருக்கிறார்கள் வள்ளுவனுடைய காலத்துக்கு முன்னால். அதனால தான் வள்ளுவன் அதை குறிப்பிட்டு சொல்கிறான். ஆகவே நாம் நம்மை ஆள்பவர்கள் செங்கோன்மையோடு இருக்கிறார்களா கொடுங்கோன்மையோடு இருக்கிறார்களா என்றால் அவர்கள் செயலையும் அல்லது மக்கள் அவரை பற்றி என்ன பேசுகிறார்கள் என்பதை வைத்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே வெருவந்த செய்யாமை என்ற அதிகாரத்திலே வள்ளுவனானது காட்டுவது நமக்கு அரசனுக்கு உரிய லட்சணங்களை ஒரு அரசியல் சட்ட புத்தகமாக வழங்குகிறான் என்று கூறி வெருவந்த செய்யாமை அந்த அரசியல் கோட்பாட்டை வள்ளுவன் அழகாக விளக்குகிறான் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராம ராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோம்பாய். இற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புரு ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.